வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பர்வான செய்தி ஒன்று தமிழ் சின்ன திரையில விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சீரியல்கள் ஒன்றுதான் சிறகடிக்கும் ஆசை. இன்றைய எபிசோட்ல ரோஹிணியின் அம்மாவை தனியாக அழைத்து சென்று முத்துவும் மீனாவும் விசாரிக்க அவர் கிறிஸ் குறித்த உண்மையை சொல்லுகிறார். உங்க பொண்ணிடம் பேச வேண்டும் என்று முத்து கேட்க ரோஹிணியின் அம்மா சமாளித்து விடுகிறார். பிறகு கிறிஸுக்கு கேக் வெட்ட வருகின்றன. ஆனால் கிறிஸ் ரோஹிணியை பார்க்காமல் வருத்தப்படுகிறார். எல்லோரும் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி கேக் வெட்டி சந்தோஷப்படுகின்றன. கிறிஸ் சோகமாக இருக்க முத்து அவனை முத்து சிரிக்க வைக்கிறார். முத்துவும் மீனாவும் கிளம்பியவுடன் ரோஹிணி வீட்டுக்கு வர கிறிஸ் கிறிஸ் கேக் ஊட்டி விடுகிறார். ரோஹிணி உண்மையை சொன்னதுக்காக அம்மாவிடம் பயங்கரமாக கோபமாக பேசி இதுக்கு மேல முத்துவும் மீனாவும் இங்கு வரவே கூடாது என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விடுகிறார். காரில் வரும்போது கிறிஸை நினைத்து இருவரும் வருத்தப்பட்டு கொண்டிருக்க மீனா தத்தெடுக்கலாம் என்று சொல்லுகிறார். முத்துவும் ஓகே என்று சொல்ல குடும்பத்தார் என்ன சொல்வார்கள் என்று இருவரும் பேசிக் கொள்கின்றனர். மறுபக்கம் மீனா கோயிலுக்கு சென்று சீட்டு போட்டு பார்க்கலாம் என்று முடிவெடுக்கிறார். விஜயா தொடங்கிய நடன பள்ளியில் ஆட்கள் வந்து சேர்வதை பார்த்து சந்தோஷப்பட்டு நிற்கிறார். கோவிலுக்கு சீட்டு குலுக்கி போட்ட மீனாவுக்கு கிடைத்தது என்ன, விஜயாவுக்கு காத்திருக்கும் சிக்கல் என்ன, இன்றைய எபிசோட்ல பார்த்து தெரிந்து கொள்ளுவோம். சோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யாரெல்லாம் இந்த சீரியல் பார்த்தீங்க, எபிசோட் பார்த்தீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.